ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் டார்வின் கண்ணா என்ற வேல் கடம்பன். உங்களை பல பேருக்கு என்னை தெரிஞ்சிருக்கலாம், மேபி தெரிஞ்சு இந்த சேனலுக்கு வந்திருக்கலாம். என்னுடைய பழைய அந்த வேல் கடம்பன்கிற சேனல்லேருந்து சேனலுக்கு மேபி நீங்கள் வந்திருக்கலாம். இவன் எப்படா இந்த சேனல் ஆரம்பித்தான் அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். இது ரொம்ப பழைய சேனல், ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திக்கிட்டு வந்தேன். தமிழ் நுட்பம்னு ஆரம்பித்தேன். ஒன்றும் வீடியோஸ் பெருசாக போடல, பதினஞ்சு வீடியோ தான் போட்டேன்னு நினைக்கிறேன். சும்மா யூடியூப்பில் இது யூஸ் பண்ணுறது எப்படி, சின்ன சின்ன ஃபோன்ஸ் பற்றிலாம் போட்டுட்டு இருப்பேன். ஒரு டெக் ஒரு டெக் சேனலாக ஆரம்பிக்கணும்னு தான் ஆசை, அப்போ பண்ணது. பட் அப்படியே நிப்பாட்டியாச்சு. அது வீடியோஸே போடலை, நான் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் தமிழ் சம்மந்தப்பட்டு, வரலாறு சம்மந்தப்பட்டு அதெல்லாம் கொஞ்சம் அந்த சேனலில் போட்டுக்கிட்டு வந்தேன், இன்னொரு சேனலில். அண்டு அதுவுமே கொஞ்ச நாளில் ஒழுங்காக பண்ணலை நம்ம. ஸோ சரி, இந்த தொழில்நுட்பம் சார்ந்து ரொம்ப நாள் நம்ம வரலாறு அது சார்ந்து இயங்கிட்டோம். தமிழ் வரலாறு அது சார்ந்து பண்ணோம், வச்சோம், எல்லாம் போனோம். நம்ம நம்மளோட இன்னொரு சைடு இந்த தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்கள் இதெல்லாம் எனக்கு பகிரணும்னு ரொம்ப நாள் ஆசை. நம்ம தொழில்நுட்பம் சார்ந்து நமக்கு தெரிஞ்சதை பிறருக்கும் சொல்லிக் கொடுக்கணும், யூடியூப்பில் அப்லோடு பண்ணுவோம்னு ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தது. சரி ஓகே, ரொம்ப நாள் ஆச்சே, பண்ணவே இல்லையே, அந்த பழைய சேனல் எங்கே இருக்குது, தமிழ்நுட்பம் எங்கே இருக்குது, அதிலே அப்லோடு பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்து இப்போ இந்த சேனலில் வந்து இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறேன். இது ஒரு அறிமுகம் மாதிரி. இந்த தமிழ்நுட்பம் அப்படிங்கிறது தமிழில் தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்களை தரதுக்கான ஒரு சேனல். இதே பேரில் ரெண்டு மூணு பேர் சேனல் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல, எல்லாமே இப்போ பார்த்தோம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேனல், ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் மேபி நமக்கு அப்புறம் நிறைய சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க இதே பெயர்களில். பட் நம்ம அப்போலேருந்து இதே பேர் வச்சுருக்கோம். பார்ப்போம், இதே பேர்லேயே இந்த சேனலை வந்து மீண்டும் நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ தமிழ்நுட்பம் பேருக்கு ஏற்ற மாதிரியே தொழில்நுட்பம் சார்ந்த செய்திகள் தமிழில் உங்களை தேடி வரும். அறிவியல் புதுமைகள், புதுமைனா இனோவேஷன் சார்ந்த செய்திகள், அதன் பிறகு தொழில்நுட்பம் சார்ந்த செய்திகள், கம்ப்யூட்டர் பற்றி, டெக்னாலஜி பற்றி, app development, software development, web development நிறையா இருக்குது. சர்வர்ஸு, கம்ப்யூட்டர்ஸு, ஓஎஸ்ஸு, நெட்ஒர்க்ஸு, இந்த மாதிரி நிறைய விடயங்கள் வந்து இருக்குது தொழில்நுட்பம் சார்ந்த தகவல்கள். அப்புறம் செயற்கை நுண்ணறிவு, இப்போ செயற்கை நுண்ணறிவுலாம் ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அப்போது செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தகவல்கள், பைத்தான் லாங்குவேஜஸ் பற்றி, நிறைய கோடிங் லாங்குவேஜஸ் பற்றி எனக்கு என்னென்ன தெரியுமோ தொழில்நுட்பம் சார்ந்து அதெல்லாம் பகிர்வதற்கான ஒரு தளமாக நான் இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு விரும்புகிறேன். யாருக்காவது பயனுள்ளதாக இருந்தால் மகிழ்ச்சி, இல்லாட்டி நமக்கும் அது நம்ம நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நம்மளும் சில தகவல்களை மக்களுக்கு கொடுத்தோன்னு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இருக்கும். அதன் பிறகு நம்ம வந்து நம்மளும் பழையபடி லேர்ன் பண்ணி கற்றுக்கலாம், நிறைய கற்றுக்க ஆரம்பிப்போம். நமக்கும் பல வகையில் இது எனக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புவேன். ஸோ எனக்கும் பயனுள்ளதாக இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கற்றலும் கற்பித்தலுங்கிற வகையில் கற்றுக்கிட்டு அதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ உங்களுக்கு நீங்களும் இதை வந்து ஒரு கம்யூனிட்டி மாதிரி பில்ட் பண்ணி யாராவது கற்றுக்கிட்டு சேனல் ஆரம்பிங்கன்னா ஆரம்பிங்க. எனக்கு தெரிஞ்சது சொல்லித்தரேன். அதுதான் தமிழ்நுட்பம் சேனல். அதுக்கான ஒரு அறிமுக விழியம் காணொலி தான் இந்த காணொலி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. தொடர்ந்து அடுத்து வந்து ஓஎஸ் பற்றி போடலான்னு பார்க்குறேன். லினக்ஸ்னால் என்ன, ஓஎஸ்னால் என்ன, அதெல்லாம் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, அதை பற்றிலாம் கொஞ்சம் போடலான்னு பார்க்குறேன். ஸோ அதை பற்றி காணொலிகள் அநேகமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு அது தொடர் சார்ந்த காணொலிகளை பார்க்கணும், ஓஎஸ்னால் என்ன, எப்படி லினக்ஸ் யூஸ் பண்ணுறது, லினக்ஸ் கற்றுக்கிறது எப்படி, அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும், சர்வர்ஸ் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.